اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، عن البراء رضي الله تعالى عنه قال: كنا إذا صليت خلف رسول الله صلى الله عليه وسلم أحببنا أن نكون عن يمينه يقبل علينا بوجهه، فقال: سمعته يقول: ربي قيني عذابك يوم تبعث أو نجمع عبادك، أو قال النبي صلى الله عليه وسلم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதாவது இமாமுக்கு வலது பக்கம் நிற்பது விரும்பத்தக்க ஒரு செயலாக இருக்கிறது. அதே சமயத்தில் இமாம் அல்லது தொழக்கூடியவர் தொழுது முடித்ததற்கு பின்னால் திரும்பி அமர்வது, இது சம்பந்தப்பட்ட பாடம் தான். பராஇப்னு ஆசிப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறியதாவது, நாங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் தொழும் பொழுது அவர்களுக்கு வலப்பக்கம் இருப்பதையே விரும்புவோம். அவர்கள் தொழுது முடித்ததும் எங்களை நோக்கி திரும்புவார்கள். அப்பொழுது இறைவா, உன் அடியார்களை உயிர் கொடுத்து எடுக்கும் அல்லது ஒன்று திரட்டும் நாளில் உன் வேதனையிலிருந்து என்னை காப்பாயாக என்று அவர்கள் பிரார்த்திப்பதை நான் கேட்டுள்ளேன் என்பதாக கூறுகின்றார்கள்.
தொழுகையில் நிற்கும் பொழுது சப்புகளில் நிற்கக்கூடியவர்கள் எப்படி இருக்க வேண்டும்? முதன்மையாக வலது பக்கத்துடைய நிரப்புவதற்கு பார்க்கணும். அதிகமாக இருக்கக்கூடியது வலது பக்கமாக இருக்க வேண்டும், அதற்கு பின்னால் இடது பக்கம். அது நீங்க என்ன நினைச்சோம், சப்புல வந்து நிற்கக்கூடியவர்களும் சரி, சேர்ல இருக்கக்கூடியது எதுதான் இருந்தாலும் சரி, கேப்புகள் இடைவெளிகள் அதிகமாக வந்தது. நம்ம நிற்கக்கூடியவங்க பக்கத்துல நிற்கக்கூடியவங்க நம்ம உரசிடக்கூடாது அப்படின்னு. ஆனா அது சப்பே கிடையாது. எப்படி நிக்கணும்? இரண்டு புஜங்களும் ஒன்றோடு ஒன்று உரசும் அளவுக்கு நிக்கணும். ஒருவருடைய தோள்களும் மற்றவருடைய தோள்களும் உரசும் அளவிற்கு நிற்க வேண்டும். பாதங்கள் பின்பக்கமாக, பின்பக்க பாதங்களை பார்க்கும் பொழுது ஒரே சமமாக சீராக இருக்க வேண்டும். அதுபோல இருந்தால்தான் சப்பு சரியான முறையில் நின்றுருக்காங்கன்னு அர்த்தம். வேற ஒருத்தர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது சொன்னாங்க, நீங்க உங்களுடைய ஷைத்தான்களுக்கு நீங்கள் இடம் கொடுக்காதீர்கள் அப்படின்னு. எந்த இடத்துல சிறிய ஒரு இடங்கள் கேப்பு காலியாகுதோ அந்த ஷைத்தான் உள்ளே புகுந்து விடுவான். நாம் நெருக்கமாக நிற்கும் பொழுது ஷைத்தான் அங்கே புகழ மாட்டான். அப்ப நின்றாலும் சரி, நம்ம உட்கார்ந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, நெருக்கம் என்பது அவசியம், தேவை என்பதுதான். நல்லா தெரியும். நாம் என்னைக்கு வந்து தொழுகையில் சப்புகளில் இடைவெளி விட்டு நிற்கிறோமோ அப்ப சைத்தானுக்கு இடம் கொடுக்கிறோம். எப்போது நாம் நெருக்கமாக நிற்கின்றோமோ எஞ்சிய பகுதிகளை மலக்குகள் நிறைவேற்றுகின்றார்கள் அந்த பள்ளியில. அப்ப நாம் நெருங்கி நிற்கும் போது மலக்குகளுக்கு இடம் கொடுக்கின்றோம். நாம் தள்ளி இருக்கும் பொழுது சைத்தான்களுக்கு இடம் ஒதுக்குகின்றோம். நாம் அப்ப யாருங்கிறது நம்மளே முடிவு பண்ணிக்க வேண்டும். இது நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. யாரு எந்த ஒரு பிசமும் இல்லாம தள்ளி உட்கார்ந்து நல்ல இடம் இருக்கும், அவங்களுக்கு பிடிச்சி வைக்கிறாங்க, ரிசர்வேஷன் பண்ணி வைக்கிறாங்க, பிடிச்சி வைக்கிறாங்களோ, இவங்க யாருக்கு பிடிச்சி வைக்கிறாங்க? அவங்க கூட்டாளி சைத்தானுக்கு பிடிச்சி வைக்கிறாங்கன்னு அர்த்தம். அதுதான் உண்மை. அப்ப இவங்க வந்து சைத்தானுடைய தோழர்களாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்? இவங்க ஒரு சைத்தானாக இருக்காங்கன்னு அர்த்தம். இதுக்கு மேல தெளிவாக அவர்களை சொல்ல முடியாது. அப்ப நெருக்கம் என்பது அவசியம் என்பதுதான் அங்கே குறிப்பிடக்கூடியது. வலதுபக்கங்களை நிரப்ப வேண்டும் என்பது. அடுத்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து தொழுது முடிச்ச உடனே என்ன செய்வாங்க அப்படின்னா திரும்பி அமர்வார்கள். ஒரு பக்கமாக திரும்பி அமர்வார்கள். அது திரும்பி அமரக்கூடியது எப்படி அமர்ந்திருப்பதாக சொல்றாங்க. அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவங்க கூறும்போது சொல்றாங்க, தொழுது முடித்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலப்பக்கம் திரும்பியதையே கடமை என்றும் எண்ணிக்கொள்வதன் மூலம் உங்கள் எவருக்கும் நம்மிடம் ஷைத்தானுக்கும் சிறிதும் இடமளித்து விட வேண்டாம். இப்படிதான் திரும்புவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூட நம்பிக்கையாக ஒன்றை இப்படிதான் திருமணம் அப்படின்னு நினைச்சிடாதீங்க, இது சைத்தானுக்கு இடம் கொடுக்கக்கூடியது. ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது முடித்ததற்கு பின் பெரும்பாலும் தமது வழக்கை எப்படி இருந்துச்சுன்னா வலப்பக்கமாக திரும்பி அமரக்கூடியதாக இருந்துச்சு. இல்ல அப்படின்னு என்ன செஞ்சிருக்காங்க, சில சமயம் இடப்பக்கமும் திரும்பி அமர்ந்திருக்காங்க. எப்படி வேணாலும் திரும்பி அமரலாம். அப்ப நாம் திரும்பி அமர்கின்றோம் என்றால் வலப்பக்கமாக திரும்பி அமர்ந்தாலும் சரி, இடப்பக்கமாக திரும்பி அமர்ந்தாலும் சரி, இது ஒரு சுன்னத்து. அதிகமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரும்பான்மையாக திரும்பி அமர்ந்ததுடைய பக்கங்கள் வலப்பக்கமாக திரும்பி அமர்ந்திருக்கிறார்கள் என்பதுதான் இந்த ஹதீஸ்களில் குறிப்பிடுகின்றார்கள். எதை பிடித்த முறையை கேட்டோமோ அதன் பிறகு அமல் செய்யக்கூடிய நண்பாக்கியங்களை எல்லாம் அல்லாஹ் அனைவருக்கும் தந்தார் வருவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.